வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
திரு H Raja அவர்கள் அப்படி ஆவேசமாய் பல பேட்டிகள், குறிப்பாக ஒரு முன்னணி ஊடகத்துக்கு கொடுத்துருக்கிறாப்புல, விஜய் தமிழ் மகன்னா நான் என்ன ஹிந்தி மகனா அப்படின்னுட்டு ஆவேசமாக, அண்ணாமலை என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஆவேசப்பட்டிருக்காப்புல.
ஆமாம், கேட்க தானே செய்வார்.
பிரதமரே ஒரு திராவிடர் தான் அப்படிங்கிற லெவலுக்கு பேசியிருக்காரு. அதுக்கு பல ஆதாரங்கள் அப்படின்னு அவர் உதாரணங்கள்லாம் சொல்கிறாப்புல. இப்போ இன்னும் மொத்தமாக தமிழ்நாட்டை கவர் பண்ணுறதுக்கான வேலைகளில் பாஜக அடுத்த கட்டமாக போயிருக்குன்னு பார்க்குறதா?
அதாவது முதல்ல ஒரு வேலை செஞ்சாங்க. ஏன்னா அண்ணாமலையை இறக்கி விட்டோன்னே அண்ணாமலை வந்து பிராமணர்கள் பூரா ஒழிச்சு கட்டி ஒருத்த ஆஃபீஸ்குள்ளே வர விடாம அளவுக்கு அந்த பிராமண சமூகத்தையே பாஜகவில் ஒன்றும் இல்லாமல் வேறு அறுத்து கருவறுத்து கட்சியை விட்டே சலசலக்க வச்சு டெல்லி செல்வாக்காடா இருக்கு உங்களுக்கு உள்ளவா பார்ப்போம் அப்படின்ற அளவு பல பேரை ஒழிச்சு கட்டி, அதாவது அங்கே தூரத்தில் போய் கத்திக்கிட்டு இருக்க மாதிரியா எஸ்.வி. சேகர், அப்புறம் இன்னொருத்தர் மாட்டினாப்புல கேடி ராகவன் போன்றவரில் அழித்தொழித்து இன அழிப்புன்னு கூட சொல்லலாம்.
கேட்டீராக
இது வந்து என்னென்னா இந்த இஸ்ரேலில் வந்து இன அழிப்பு பண்ணுறான்னு சொல்லி எப்படி ஐநாவில் சொல்கிறாங்களோ அதே மாதிரி கட்சிக்குள் இன அழிப்புன்றது கூட சொல்லலாம்.
அதிகாரத்தில் இருந்து
அந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க நேரத்தில் சரி அவர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்கன்னு அண்ணாமலையை கொஞ்ச நாள் டிரான்ஸ்ஃபர் போட்டு லண்டனுக்கு அனுப்பிட்டு எந்த இன அழிப்புன்றதை அவர்களை தூக்கி தலைவராக போட்டு அவர்களை வச்சு திராவிடர்களை கவர் பண்ணுறது. ஒருத்தரை வச்சு திராவிடனை வெளியேற்றுறது அடித்து, இன்னொருத்தரை வச்சு திராவிடனை உள்ளே கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி நாங்களும் திராவிடர்களில் ஒன்று, மோடியும் தமிழனும் ஒன்று, கேட்குறேன் வாயில் மண் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்தை போட்டு இப்போ ராஜாவை இறக்கி விட்ருக்காங்க. அது அவர் பேட்டி கொடுக்கணுன்றது அசைன்மெண்ட்டில் உள்ளது. அவரை பேட்டி எடுக்கணும், இந்தந்த சேனல் இந்தந்த இதில் எடுக்கணுன்றதும் அது எழுதப்படாத உத்தரவு. அவங்க எடுத்தான், அவங்க எடுத்து இந்தந்த கேள்வியை தான் கேட்கணும், தேவையில்லாத கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. நீங்கள் சும்மா கொஞ்சம் ஓட்டணுன்றக்கா அந்த வடிவேல் சொல்லாப்புல வடிவேலை கூப்பிடுவாங்கல்ல, வாங்க ஏட்டி அவங்கள அடிக்கணும் அப்போ தான் நான் பெரிய ஆள் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி தான் சேனல்காரங்க கூப்பிடுவாங்க. ஆனால் நீ வந்து சும்மா ஒரு அடி வேணால் அடிச்சுக்கலாமே தவிர ரொம்ப அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அவங்களே சொல்லிடுவாங்க. நீங்கள் H.ராஜா வருவார், பேட்டி கொடுப்பார், அவரை அடித்து தான் நீ பெரிய ஆளாக காட்டணும்னு நினச்சேன்னா பாண்டே மாதிரி அதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். லைட்டாக அடிச்சுக்கங்க, ஒரு 2 அடி அடிச்சுங்க, அவ்வளோதான். ஓவராக அடிச்சிங்க அப்படின்னா உங்கள் ஓனரை நாங்கள் அடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி இட்டு ராஜா வச்சு சும்மா 2 கேள்வி எல்லா ஆங்கர் பார்த்தீங்கன்னாலும் சரி, அந்த டிவி இந்த டிவி இந்த டிவி எல்லா டிவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கேள்வி எதிராக கேட்குற மாதிரி அப்படியே அவரை மடக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஆனால் கொள்கை ரீதியாக இருக்குது, அது லைட்டாக அப்படியே இருக்கும், அப்படியே பவுடர் அடித்த மாதிரி போயிடுவாங்க. அந்த வகையில் இந்த ரவுண்டு ராஜா பேட்டி இப்போ வந்திருக்கு. அதில் வந்து பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்காரு.
சொல்
யாரும் தெரியாத ஒரு, யாருக்கும் தெரியாத, யாரும் நம்பாத, நம்பக்கூட முடியாத ஒரு தகவல்லாம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, நிர்மலா சீதாராமன் ஒரு தமிழச்சின்றது மட்டும் இல்லை, வீர தமிழச்சி, பச்சை தமிழச்சி, வீர தமிழச்சின்றார்.
பச்சை தமிழச்சி, அதுவும்
அது எங்கேயா கத்தி எடுத்து சண்டை போட்டுச்சா, இல்லை சிலம்பம் சுற்றுச்சா, இல்லைன்னா வந்து இது மான் கொம்பு சுத்த தெரியுமா அதுக்கு? எப்படி வீரத்தமிழச்சின்னு சொல்கிறேன்னு தெரில. இல்லை போரில் 10 யானையை கொண்டிருக்கு, அந்த அந்த பரம்பரையிலேருந்து வந்தது, இல்லைன்னா எங்கள் தாத்தா சோறு போட மாட்டேன்ட்டாரு, நீ நம்பினாதான் சோறு போடுவாருன்ற மாதிரி அப்படி ஏதாவது வந்துச்சா?
ம்.
புளியை எலிய முறத்தை அடிச்சு வரேன்னா இது முறம்னா என்னன்னே தெரியாது அது.
முரத்தில் நினைச்சு
ஆனால் புலிகள் அழிந்து போனதுக்கு காரணம் என்னென்னா, அந்த காலத்தில் முறத்தை தமிழச்சி வச்சு விரட்டுவான்னு புலி பயந்து ஓடிச்சு. இப்போ டாக்ஸை போட்டு கொண்டுருவான்னு சொல்லி அந்த புலி இனமே அழிஞ்சு போயிருக்கு முன்னாடி. அந்த மாதிரியான ஒரு தமிழச்சி தான். அதனால் எல்லா இனத்தையும் மனித இனமே அழிஞ்சு போயிட்டு இருக்கும்போது நிர்மலா சீதாராமனால் இப்போ வீர தமிழச்சி தான் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு உருட்டை உருட்டியிருக்காப்புல. அடுத்த உருட்டு என்ன உருட்டியிருக்காருன்னா, நீங்கள் வந்து கோதுமை மாவை லேசாக தேய்ச்சிங்கன்னா பூரி போடலாம், கொஞ்சம் திக்காக சேர்த்தா சப்பாத்தி போடலாம், இன்னும் கொஞ்சம் திக்காக போட்டிங்கன்னா புரோட்டா போடலாம். அப்படி 3 விதமாக போட்டிருக்காப்புல. ஒன்று வந்து வீரத்தமிழச்சி, ரெண்டாவது மோடி திராவிடர்னு சொல்லியிருக்காங்க.
மோடி மோடி திராவிடர், பஞ்ச திராவிடம் குஜராத்தில் அது ஆரம்பிக்குது.
ஆமாம், ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி எவன் சொன்னான்னு தெரில. அந்த ஆங்கர் தம்பியும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல, எதையா கிக்கி கலக்கிறத எடுத்து தெரியாமல் ஃபுல் கதையும் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. அவரும் உருட்டிட்டு போகிறார், கொடுத்த காசு கேட்டிருக்காங்கன்னு வைங்க. அது பஞ்சாப் சிந்து குஜராத்தி மராத்தா திராவிட உத்கல வங்கான் இருக்கா.
மராட் திராவிடம்
அப்போ இவர் என்ன நினச்சாரு, இப்போ பஞ்சாபி திராவிடம் எல்லாமே தேசிய பாடலில் வரும்போது ரெண்டுமே ஒன்று தான் நினச்சிட்டாரு. புரியுதா? ஒன்று தான். இந்த தேசம் இந்திய தேசத்தில் இவ்வளோ பிரிவான இவர்கள் இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்காங்கன்றது அதுக்கு அர்த்தம். இவர் என்ன நினைக்கிறேன்னா, இவங்கெல்லாம் பஞ்சாபி எல்லாமே ஒன்று, தமிழெல்லாம் ஒன்றுன்னு நினச்சிட்டாங்க, அதில் மோடியும் வந்துடுறாரு உள்ள அப்படின்னு ஒரு உருட்டை ஊட்டியிருக்காரு.
இல்லை, திராவிடம் குஜராத்ல இருந்து ஆரம்பிச்சா தேசிய கீதத்துல குஜராத்தை தனியாகவும் திராவிடத்தை தனியாகவும் ஏன் பிரிச்சு சொன்னாங்கன்னு தெரியல.
ஏன் பிரிச்சாங்கன்னு தெரியலையே. ஆமாம், தேசிய கீதை எழுதுனவன் தப்பா? அப்போ எழுதுனவர் தப்பா, இல்லை அதை ஒத்துக்கிட்டவர் தப்பா, இல்லை அதை பாடின மகாத்மா காந்தி தப்பா, நம்மளா முட்டாளா, துக்ளக் மேடையில் பாடுறா இல்லை அது தப்பா?
ம். இவ்வளோ நாளாக பாடிக்கிட்டு இருக்க நம்மளாம் தப்பா?
இப்போ எதுதான் தப்பு? இப்போ ராஜா சொல்கிற லாஜிக் படி பார்த்தாலும் எதையா தப்பு? நீ பாட்டு குழப்பி குழப்பி பேசினேன்னா என்னத்த பண்ணுறது அப்படின்னு மாதிரி ஏதோ வாய்க்கு வந்தது ஓட்டுறதுங்க. நீங்கள் பூராமே அப்படிதாங்க. பாண்டே எடுத்துட்டிங்கனாலும் எல்லாம் அவங்க சொந்தக்காரங்க தானே, எல்லாமே பூராமே லாஜிக் இல்லாமல் பேசுவாங்க, எதையோ கொண்டு எங்கேயோ முடிச்சு போட்டு விட்ருவாங்க. ஸோ அப்போ பாகிஸ்தான் இங்கே இருந்தால் பாகிஸ்தான் நான் காரணம் நம்மளும் ஒன்று தானே, அப்போ அதை மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டீங்க?
ம்.
அதில் சிந்து அங்கே தானே இருக்குது, புரியுதா?
அங்கேயும் ஒரு பஞ்சாப் அந்த பக்கம்.
பஞ்சாப் சிந்துன்னு அங்கேயும் இருக்குது, அதை மட்டும் ஏன் பிரித்து விட்டீங்க அப்படின்னு. ஏன்னா அதுவும் அப்போ திராவிடத்தில் வருமா, பஞ்சாபில் வருமா, அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்.
அது போக என்ன அப்படின்னா, அவருடைய தேசபக்தி, மோடி பக்தி எல்லாத்தையுமே அந்த பேட்டியில் வெளிப்படுத்தி.
இல்லை, கரெக்டாக சொல்லியிருக்காரு. குறிப்பாக நான் வந்து 60 வருஷமாக ஆர்எஸ்எஸ்ல இருக்கேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. அவருக்கு வயசு 66 தான் ஆகுது. அப்போ எப்படி 6 வயசுல ஆர்எஸ்எஸ்ஸா எப்படி?
6 வயசுல இல்லை, அதுக்கு முன்னாடியே பிறந்தவொடனே கொண்டு போய் ஆர்எஸ்எஸ் ஆஃபீஸில் தான் போட்டிருக்காங்க.
கத்து ராத்திரி பூரா கத்திக்கிட்டு இருந்தோடனே அவங்களே கூப்பிட்டு, அம்மா இங்கே பாருங்க, கொஞ்சம் குழந்தை வளரட்டும், ஒரு 3 மாதம் தலைகளை நிற்கட்டும், அதுக்கப்புறமா கொண்டாந்து போடுங்க, ரொம்ப ராத்திரி பூரா கத்திக்கிட்டு இருக்கு, யாரும் தூங்க முடியலன்னா திருப்பி கொடுத்து விட்டாங்க. திருப்பி அவங்க அம்மா வளர்த்துட்டு அப்புறம் 6 மாதம் கழித்து கொண்டு போயிருக்காங்க, ரொம்ப அழிச்சாட்டியம் தாங்க முடியலன்னு திருப்பி அனுப்பி விட்டாங்க. இன்னும் கொஞ்சம் விவரம் வரட்டுமா பையனுக்கு, அப்புறம் கொண்டாந்து விடுங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து கூப்பிட்டு போய் வச்சுட்டு ஒரு 4 வயசில் கொண்டு போயிருக்கு. அப்புறம் அங்கே உள்ளவங்களாம் கடிச்சு வைக்கிறது, போகிறது, கிள்ளி வைக்கிறது, இந்த மாதிரி இருந்தோடனே இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகட்டுமா, நாங்கள் வளர்க்குறோம், ஒன்றும் பிரச்சனை, ஆர்எஸ்எஸ் சேர்த்துக்கிறோம், இந்த குழந்தைய வந்து வளர்க்குறோம், ஸ்கூலில் சேர்க்குறோம், எல்லாம் வளர்க்குறோம், கொஞ்சம் வளர்த்து கொண்டு வாங்க, இன்னும் கொஞ்சம் என்ன எங்களால் தாங்க முடியல அப்படின்னு.
ஸ்கூலுக்கு போகிற வயசு வரட்டும்.
அப்புறம் தான் 7 வயசில்
ஏன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்து கொள்ளாத ஆட்களாக தானே இருந்திருப்பாங்க. ஆஃபீஸ் பியர்ஸ் எல்லாம்.
இருந்திருப்பாங்க. இந்த குழந்தைய எப்படி வளர்க்குறது, இது இப்போ கத்துற கத்தலை இப்போ என்ன ஏன் அப்படி கத்துறன்ற மாதிரி அப்புறம் கொடுத்து விட்ருக்காங்க. அப்புறம் அந்த அம்மா வந்து நான் வச்சு என்னால் வளர்க்க முடியலன்னு தான் இங்கே கொண்டு வந்து விடுறேன், நீங்களும் தூக்கி போட்டேன்னா நான் எங்கே தான் கொண்டு போகிறது, நீங்கள் சொன்னீங்க 6 மாதம் கழிச்சு வாங்கினீங்க வந்தேன், அப்பயும் வேணான்ட்டேன், 4 வருஷம் கழிச்சு வாங்கினீங்க அப்பயும் கடிக்கிறான் கிள்றான்றேன், இப்போ எப்போ தான் நான் சரி இப்போ 7 வயசு நீங்கள் வளர்த்தா வளங்க போனால் போங்கன்னு சொல்லி 7 வயசில் கொண்டு வந்து 6 வயசில் கொண்டு வந்து ஆர்எஸ்எஸ்ல சேர்த்து விட்ருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி மத போதையை உள்ளே திணிச்சு அதெல்லாம் இது பண்ணி ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து இன்றைக்கி அந்த இது இருக்குது பாருங்கள். அதை அதாவது தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு மட்டும் மாதிரி அன்னைக்கு அந்த கத்தி ஆர்எஸ்எஸ்ல இருக்க தலைமை பீடத்தில் இருந்தவர்கள்லாம் டார்ச்சர் பண்ண மாதிரி இன்றைக்கும் நீதிபதிகளை எதிர்த்தும் நீதிமன்றத்தை எதிர்த்தும் இன்றைக்கி வரைக்கும் பேசிட்டு தானே இருக்காரு. ஸோ அது வந்து அந்த பழக்கம் அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதனால் அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல சேர்க்கலை, அவர் வளர்ந்ததே ஆர்எஸ்எஸ்ல தான். அதனால் அவருக்கு இணையான ஒரு தலைவன் ஆர்எஸ்எஸ்ல இந்த தமிழ்நாட்டிலையும் கிடையாது, இந்தியாவிலையும் கிடையாது. மோடி கூட விவரம் தெரிஞ்சு டிவி வித்த காலத்தில் ஏதோ சவுண்டு கேட்குது, ரேடியோ செட்டு போட்டு ஏதோ சவுண்டு போடுறாங்கன்னு சொல்லி அங்கே போய் எட்டி பார்த்துருப்பாரு. இதில் நம்ம இணைஞ்சிடலான்னு இணைஞ்சிருப்பார் ஆர்எஸ்எஸ்ல. ஆனால் ராஜாலாம் குழந்தை பருவத்திலே கை குழந்தையாக இருக்கும்போதே கொண்டு போய் போடப்பட்டவர் ஆர்எஸ்எஸ். புரியுதா உங்களுக்கு? போட்டு அதை வளர்த்து அவ்வளோ கஷ்டப்பாடுபட்டு வளர்த்து அதுக்கப்புறம் பிஜேபியில் சேர்த்து அதுக்கப்புறம் எம்எல்ஏ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தயவில் எதை எதிர்த்து ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்தாரோ அவர்களுடைய கூட்டணி வச்சு தான் அவர் எம்எல்ஏ ஆக முடியுது ஆகி ஒன்று இருந்தார்.
எம்எல்ஏ 2001.
அதனால் திமுகவுடைய இதை வந்து அவர் இந்த ஜென்மத்தில் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அந்த மாதிரி தான் அவரோட வாழ்க்கை.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் வந்து ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, அது ஃபேக்ட் தானே. நான் கேட்டேன்னா உடனே நீங்கள் அதை மத அரசியலுங்கிறீங்க, அது உண்மைதானே. அப்போ இந்துக்கள்லாம் உங்களுக்கு கிழிக்கிறையா அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க.
அவர் வேறு எந்த மதத்துக்கு வாழ்த்து சொன்னார்? எதுக்குமே இப்போ அவர் கட்சியை ஆரம்பித்து எங்கே கூட்டம் நடத்துனான்றதுலேயே குழப்பத்தில் இருக்காப்புல.
அவருக்கு இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியானே அவருக்கு தெரியாது. அவர் அந்த 30 அடி கதவை திறந்து வீட்டை விட்டே வெளியே வர்றதில்லை. வெளியில் என்ன, வெளியில் வந்தால் தானே தெரியும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, இன்றைக்கி ஆயுத பூஜை, இன்றைக்கி கிறிஸ்மஸ்ன்னு. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? அவரே குழப்பத்தில் யாரை புச்சி பாபு என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம், கட்சி பொதுச் செயலாளரை குஷ்புவை போடலாமா, ரீமா சென்னை போடலாமா, இல்லை திரிஷாவையே கொண்டு வந்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவரே குழப்பத்தில் இருக்காங்க. அவரை போய் அந்த வாழ்த்து சொல்லு இந்த வாழ்த்து சொல்லுன்னா என்னத்தை சொல்கிறது?
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் தமிழிசை அவர்கள் கிட்டத்தட்ட அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா ஒரு 17 மண்டலத்துக்கு அவங்கள பொறுப்பாளராக போட்டு மேலிட பார்வையாளராக போய் ஆளை சேர்க்குறாங்களா இல்லையான்னு பார்க்க சொல்லி அவங்கள நியமிச்சிட்டாங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் போய் ஈரோடு போய் திருப்பூர் அப்படின்னு ட்ராவலில் இருக்காங்க. டெய்லி ஒரு ஸ்டேட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் 7 இடத்துல ஆள் சேர்க்குற கூட்டம் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. சேர்த்துருவாங்களா ஆட்களை?
டெய்லி 10 பேர் 30 பேர்னு சேர்த்தா எத்தனை ஆண்டுகள், 40 வருஷம் ஆனாலும் 1 லட்சத்தை தாண்டாதே. சும்மா அதாவது எங்கள் ஆத்துக்காரரும் போர்ட்டுக்கு போகிறாருன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வண்டி ஏற்றி விட்ருக்காங்க. கட்சியில் வந்து வீட்டில் தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி இங்கேயும் சரி கட்சி ஆஃபீஸுக்கு போனால் சரி டீசலை போட்டு விடுங்க அந்த அம்மா போட்டோம்னா அங்கங்கே ரூமை போட்டு கொடுத்து தங்கிட்டு என்னென்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பாங்க. அதுதான் அந்த அம்மா வாழ்க்கை ஓடுதில்லை, ஏதோ பொழப்பு ஓடணும்லங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும். வீட்டிலே உட்காந்துருந்தா யார் இது பண்ணுறது, அடுத்த கட்டமாக ஏதாவது பண்ணணும்ல, அதுக்காக போயிட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியில் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க பாருங்க. கவர்னராக இருந்துட்டு எம்பி சீட்டு கொடுத்து மண்ணை கவ்வி, எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அதுலேயும் மண்ணை கவ்விட்டு அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் சென்னை கவுன்சிலர் சீட்டு கேட்கும். அதனால உமானந்த் வந்து கொடுத்துருக்கீங்க, எனக்கு சைதாப்பேட்டை கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உமானந்தனுக்கு பக்கத்து வாடா, அட்லீஸ்ட் கவர்னர் மாளிகை கிண்டி பக்கமாச்சு கூட
ஆமாம் கொடுங்க. அல்ல அந்த கவர்னர் வேறு, அவங்க ஓட்டு போட மாட்டாங்க.
அது வேற ஏதாவது இருந்தாலும் மாளிகை பக்கமாக நான் பார்த்துக்க
ஏதோ பிஜேபி ஆஃபீஸ் இருக்கிற பக்கமாக கொடுங்கன்ற மாதிரி.
கமலாலயத்துலேயே டி நகர்லேயே
அங்கேயே டி நகர் கேட்டாலும் கேட்கும். டி நகர் தான் உமானந்த் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேற்கு மாம்பலம்.
மேற்கு மாம்பழம், கிழக்கு மாம்பழத்தை கொடுங்க, இல்லை மத்திய அப்படி ஒரு தொகுதியே இல்லைன்னு ஏதாவது ஒன்று போட்டு அந்த பக்கத்தில் கொடுங்கப்பான்னு சொல்லி எதாவது வாங்கி கவுன்சிலர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா என்னைய கூப்பிட்டு டி நகரில் கூட்டமெல்லாம் போட்டாங்க வீரவாள்லாம்.
அப்போயே நிறையா பேர் கூட்டினாங்க, ஒரு 40-50 பேர். அதனால் வாங்கியே போடலான்ற மாதிரி அவர் இருக்கும். ஏன்னா அடுத்த கவுன்சிலர் தான் அந்த இதில் திரிசா இல்லைன்னா திவ்யான்னு வாங்கல
இல்லை கவுன்சிலர் தேர்தலில் சீட்டு ஜெயிக்கிறது
சீட்டு கொடுப்பாங்க. அந்த ஜெயிக்கிறது ஜெயிக்காத அது இறைவன் செயல், அது என்ன பண்ண முடியும்?
எப்படி
அது முன் ஜென்ம பாவமாக புண்ணியம் செஞ்சுருந்தா ஜெயிக்கலாம், பாவம் செஞ்சுருந்தா என்ன பண்ணுறது?
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை அதனுடைய அரசியலில் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பகிர்ந்துருக்கிறீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.